தமிழக அரசு மழை வெள்ள நிவாரணம் வழங்கவில்லை என குற்றச்சாட்டு. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் அருகே சாலை மறியல். தமிழ்நாடு மின்சார வாரியத்தை லாபத்தில் இயக்க ஊழல் முறைகேடுகளை களைய வேண்டும். அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். உவேசா பிறந்தநாள் விழா தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக அரசு சார்பில் கொண்டாடப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். கார்த்திகை மாத பிரதோஷம் மற்றும் முழு நிலவையொட்டி வரும் 13 முதல் 16ஆம் தேதி வரை சதுரகிரி மலைக்கோவிலுக்கு செல்ல அனுமதி. மின்வாரியத்தை தனியாரிடம் ஒப்படைப்பதற்கு எதிராக போராடும் உத்தரப்பிரதேச மாநில தொழிலாளர்களுக்கு ஆதரவாக திருச்சியில் ஆர்ப்பாட்டம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே தனியார் ஆலையில் தீ விபத்து. பல மணி நேரம் போராடி கட்டுப்படுத்திய தீயணைப்பு வீரர்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகே தளவாய்ப்பட்டறை தடுப்பணை உடைந்ததால் வீணாகும் நீர் விரைந்து சீரமைக்க பொதுமக்கள் கோரிக்கை. குடியாத்தம் அருகே குடிபோதையில் கொடிய நஞ்சு கொண்ட கண்ணாடி விரியன் பாம்பை பிடித்து சாகசம் செய்த தேவராஜ் என்பவர் உயிரிழப்பு. தங்கம் விலையில் பவுனுக்கு 600 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 57,640 ரூபாய்க்கு விற்பனை. கர்நாடக முன்னாள் முதலமைச்சர் எஸ்.எம். கிருஷ்ணா மறைவுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்டோர் இரங்கல்.